காலையிலேயே நம்ம கிளம்பி நம்ம வாக்கிங்கெல்லாம் போல் நம்ம வயலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது உளுந்து செடி, கருப்பு உளுந்து. நம்ம இந்த மாதிரி வயக்காடெல்லாம் அறுத்து முடித்ததும் இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக அறுத்துருக்காங்க. நம்ம கொஞ்சம் முன்னாலேயே அறுத்தனால உளுந்து அப்படியே விதைச்சி விட்ருக்கோம் ஒரு ஒரு ஏக்கரில். அதை தான் அறுக்க காலையிலேயே கிளம்பி வந்தாச்சு அருவாளோடு. இதுக்கு நம்ம வீட்டில் இருக்க அருவாவை போய் எடுக்க போனோம். பார்ப்போமா அந்த அருவா எப்படி இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா அதாவது பச்சை பயிர்னு சொல்லுவோம், பச்சை உளுந்து தான் இது. ஒரு சில செடிகள் மாத்திரம் அப்படியே விதைச்சி விட்ருக்கோம். நம்ம மெயினாக பயிரிட்டுருக்குது இதுதான் கருப்பு உளுந்து. இது சின்ன வயசில் எல்லோரும் அந்த பைத்தங்காலாம் ஆஞ்சி தின்றுருப்போம். நம்ம ஏரியா ஃபுல்லாகவே உளுந்து அதிகமாக நான் சின்ன பிள்ளையா இருக்கலாம் ஸ்கூல் படிச்சுட்டு வந்தோடனே வயலில் பறிச்சுக்கிட்டு இருப்பாங்க, வந்துடுவோம். இப்போ ஃபுல்லாக அறுத்து மிஷினில் போட்டு அடிச்சிருக்கோம். நம்ம மிஷினில் அடிக்கிறத பார்க்க முடிஞ்சால் உங்களுக்கு மொத்தமாக அறுத்து வச்சுருக்கோம். கடைசியாக காட்டுறேன். போன வருஷம் நல்ல செடிகள்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் நம்ம உளுந்து வச்சதுமே ஒரு ரெண்டு டைம் நல்லா மழை வந்துட்டு அதில் பாதி செடியை அழுகிட்டு, இல்லைன்னா அந்த வருஷமும் நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், உளுந்தஞ்செடி இந்த பக்கமாக இருக்குது. இதுலேயே நம்ம வாழை கன்றும் போட்டு விட்டோம். ஒரு நானூற்றம்பது கன்று போட்டிருக்கோம் இந்த வயல்லையும் இதுக்கு அடுத்த வயல்லையும். அது போக ஒரு அரை ஏக்கர் தனியாக இருக்குது. இதுதான் மொதல் செடி அறுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் கருப்பு உளுந்து. இது கொஞ்சம் சின்ன செடியாக இருக்குது, குட்டி குட்டியாக இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அதாவது நம்ம எந்த ஒரு பயிர் செய்யலையும் அப்புறம் இந்த மாதிரியாக விளைச்சல் வரவும் அதை அறுக்க வரும்போதும் நம்ம இப்போது நாலு வயலாக இருக்குது. ஒரு ஏக்கர் தான் நாலு வயலாக தனித்தனியாக இருக்குது. இதில் கடைசி அந்த முக்கு சூரியன் வர திசையில் இந்த வயலோட கீழே முக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கீழே முக்கில் இருந்து தான் ஆரம்பிப்போம். இப்போது ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து எவ்வளோ அறுத்துருக்கோங்கிறத வீடியோவாக போடுதேன் பாருங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் வரும், பார்த்து கொண்டே இருங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரும் கருப்பு உளுந்து.
இங்கேருந்து தான் அப்படியே அறுத்து இப்படியே போக போகிறோம். இன்றைக்கி நம்ம டார்கெட்டு இந்த வயலை முடிக்கணும். இதில் ரொம்ப செடிகள் இல்லை, முடிச்சிருவோம். ஆனால் ரெண்டு மணி நேரத்தில் முடிக்கணும். பார்ப்போம் எவ்வளோ ஸ்பீடாக முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக இருக்கணும். இப்போது மணியை பார்த்தீங்க அப்படின்னா ஏழு பத்தொம்போது தான் கரெக்டாக. இப்போயே பார்த்தீங்கன்னா சரியான வெயில், அப்படியே தீயாக வந்துக்கிட்டு இருக்கு வெயில். நம்ம அறுத்து வச்சதும் பார்த்திங்கன்னா ரொம்ப அறுக்கலாம்னு எதிர்பார்த்துருந்தோம். One two three four five six seven ஒரு ஏழு குமியல் தான் அமுத்துருக்கோம், அறுத்து வச்சுருக்கோம். அதுக்குள்ளேயே நல்ல வேர்வை. அப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் இந்த வெள்ளை வெள்ளையாக அந்த உளுந்தில் ஒரு உளுந்து சொனான்னு சொல்லுவோம். அந்த சொனையை பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இதை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த உளுந்தில் அப்படியே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது ஒரு மாதிரியாக முள் மாதிரி இருக்கும். இதை சின்ன வயசில் பறித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்புறம் கிராமத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது எப்படின்னா நமக்கு பயங்கரமான அரிப்பு கொடுக்கும், கையெல்லாம் ஊறல் அப்படின்னு சொல்லுவோம், ஊறும் ரொம்ப. அதாவது இந்த சிரங்கு வந்தவங்க கை எப்படி இருக்கும் அந்த மாதிரியாக ஒரு சொறி எடுக்கும், புண்ணாக கூட ஆயிரும் ஒரு சில நேரம். அதுவும் நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு நேராக வீட்டில் அம்மா அப்பா பறி அப்போ ஃபுல்லாகவே கைட்டு தான் பறிப்போம், அறுக்க மாட்டோம். நாங்கள் வந்து கொஞ்சம் வெயில் அடித்தா அப்படியே செடியை பிடுங்கி நிழலில் வச்சு பறிச்சுக்கிட்டு இருப்போம். எத்தனை பேர் அப்படி பறிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க. பார்ப்போம் அடுத்த வீடியோவில். அப்படியே நம்ம உளுந்து அறுத்துக்கிட்டே இருந்தோம். எங்கள் அம்மா வயலுக்கு வந்தாச்சு, அவங்க ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இந்த வயலை இப்போ ஒரு மணி நேரத்தில், ஏன்னா நம்ம இது ஆமாம் ஆண்கள் செய்யும் வேலை கிடையாது, இது கொஞ்சம் கஷ்டமான வேலை, பொறுமை முக்கியம். அதனால் அம்மா மாத்திரம் இல்லை, கூட ரெண்டு ஆள் வராங்க. அதனால் அம்மாவை முகத்தெல்லாம் வீடியோ காட்டக்கூடாதுன்ட்டாப்புல. பையன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ஏதோ ஜூஸு கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் அப்படியே வெயிலுக்கு குடிச்சிக்கிடுவோம். இதில் ஏதோ எலுமிச்சை பழமாக சேர்த்து மஞ்சள் பொடி போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், குடிச்சு பார்த்துருவோம். நல்லா தான் இருக்குது, சர்பத்து மாதிரி இருக்குது. அந்த பக்கமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா சூரியனை மறைக்க மாட்டாங்க, மறைச்சாலும் இங்கே விடாது சூரியன், அவ்வளோ வெயில் இருக்குது. எதிர் திசையாக நின்று தான் அறுத்து வரணும். இப்போ நம்ம கூட இப்படி கிழக்கு இருந்தால் மேக்கப்பாக அறுத்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம நினச்ச அளவுக்கு அறுக்க முடியல, பார்ப்போம் ஓரளவு முடிச்சிடலாம். இது எப்படி இந்த வயலில் இன்றைக்கி முடிச்சிருவாங்க.
ஓரளவு அறுத்து முடிச்சிட்டோம். இந்த வாழைக்கன்றும் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம உளுந்து வயல்லையே இப்போ ரெண்டு கன்று, இந்த கன்றுக்கும் இந்த கன்றுக்கும் ஊடையில் நம்ம அறுத்து வச்சது ஒரு அரை காலுக்கு ஆரம்பித்து அதை கரெக்டாக ஒரு எட்டு அடி அகலம் தான் அறுத்து வந்திருக்கோம். அப்படியே வரிசையாக வச்சுருப்போம். இதை பார்த்தீங்க அப்படின்னா காற்றடிக்கும்னு சொல்லிட்டு இந்த குலையை இப்படி திருப்பி திருப்பி இப்படி கிழக்க பாக்கியே வச்சுட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஓரளவு நிறையா இருக்கலாம்னு நினச்சேன், முடியலை. நம்ம வரப்பில் நின்று பார்க்கல ஈஸியாக தான் தெரியும் எந்த வேலையும். உள்ளே இறங்கி செய்யலை தான் அதோட கஷ்டம் தெரியும். உங்கள் மாதிரி இப்போ ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரமாக அவ்வளோதான் இருக்க முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா இன்னும் மூணு பேர் மொத்தமாக, அப்பா அது போக ரெண்டு ஆள், அம்மா கூட ஒரு அம்மாவோட ஃப்ரெண்டு ஒரு ஆள் வராங்க. இந்த வயலை மாத்திரம் இன்றைக்கி முடிக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த புதுசாக போட்டிருக்க வாழைக்கன்றுலாம் நாளையிலேருந்து நம்ம வெட்ட ஆரம்பிக்கணும். அதுக்காக தான் இதையும் அதையும் முடிக்கணும். நமக்கு நாள் இருக்குது, இப்போவே கொஞ்சம் காய்கள்லாம் இருக்க தான் செய்யுது. இந்த காயும் விளைஞ்சி வர சரியாக இருக்கும். இந்த காய்களை பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய காயாக இருக்கும். இந்த மாதிரியே கருப்பாக வந்த பிறகு தான் நம்ம பறிக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த வாழைக்காக தான் காயோடு பறிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எவ்வளோ வேகமாக எடுத்துட்டுதே.